Hi friends, ayyanarthunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே நிலா வந்துட்டு பீச்சில் கூட்டிகிட்டு போய் சோழன் வந்துட்டு நிலா கிட்ட பேசுகிறாங்க. ஸோ நான் இவ்வளோ நாளாக உங்ககிட்ட இது நடந்தது உண்மை கல்யாணம் மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருக்கேன் இவ்வளோ நாளாக அப்படின்னு இங்கே சோழன் சொன்ன உடனே இங்கே நிலா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு. ஆமாங்க, இவ்வளோ நாள் நான் உங்களை என்னுடைய மனைவியாக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தான் வந்து டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இதுக்கு மேலேயும் நான் இதை உங்ககிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன்னா இது தப்பாயிடும். நான் இது எல்லாத்தையுமே உங்களை பிடிச்சி தாங்க பண்ணேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே வந்து நம்ம சோழன் வந்து சொல்லவும் நிலா பயங்கர ஷாக்காகி எதுவுமே பேசாமல் அங்கேருந்து அமைதியாக எழுந்து கார்கிட்ட போயிடுறாங்க. இங்கே சோழன் என்ன இது எதுவுமே சொல்லலையே நிலா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிலா வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சோழன் போகிறாங்க. ஏங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே சோழன் பேசுவோம். காரில் ஏறி நிலா டப்புன்னு உட்காந்துக்கிட்டுறாங்க. சோழன் அமைதியாக காரை எடுத்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. நிலா அவங்க பாட்டுக்கு கோவத்தோட எதுவுமே பேசாமல் காரில் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ போய்கிட்டு இருக்கும்போது இங்கே வழியில் வந்துட்டு நிறைய வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாரோட லைசன்ஸ் எல்லாம் வந்துட்டு. அப்போது இங்கே சோழனோட காரும் செக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ சோழனுக்கு ஆல்ரெடி இந்த மாதிரி லைசன்ஸ் இல்லை. ஸோ அவர் கார் ஓட்டிகிட்டு வந்தார். அப்போது லைசன்ஸ் கேட்கும்போது சோழன் லைசன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. என்னப்பா லைசன்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கோம், நீங்கள் அமைதியாகவே இருக்கீங்க அப்படின்னு. இப்போ நிலாவுக்கு இங்கே ஒரு பக்கம் ரொம்ப பயமாயிடுது, டென்ஷன் ஆகிடுது. இவரோட லைசன்ஸ் தான் இல்லை இல்லை இவர் காரில் வந்திருக்காரு, நான் கூட இதை கவனிக்கவே இல்லை, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நிலா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, கொஞ்சம் பயப்படுறாங்க. ஸோ சோழன் வந்து கீழே வந்து அவங்க கிட்ட பேசி பார்க்குறாங்க. சார் என்கிட்ட லைசன்ஸ் இல்லை சார், நாங்கள் ரொம்ப லாங்லலாம் போகல சார், இந்த மாதிரி சும்மா இங்கே பீச் பக்கம் தான் சார், லோக்கலில் தான் போயிட்டு வந்தேன் சார், என்கிட்ட லைசன்ஸ் இல்லை சார் அப்படின்னு சொல்லவும், லைசன்ஸ் இல்லாமல் இவ்வளோ நாளாக நீ வண்டி ஓட்டுட்டு இருக்கியா, அப்போ நட ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சார் சார் வேணாம் சார், என்னுடைய லைசன்ஸே ஸ்டேஷனில் தான் சார் இருக்குது, இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை ஆகிடுச்சு, அதனால லைசன்ஸ் அவங்களே வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லவும், ஓ அப்போ உனக்கு கார் ஓட்ட தெரியாமல் உன்னுடைய லைசன்ஸை வாங்கி வச்சுருக்காங்க, நீ திரும்பவும் அதையும் மீறி லைசன்ஸ் இல்லாத கார் ஓட்டிக்கிட்டு இருக்கியா, இது சரிப்பட்டு வராத, நட ஸ்டேஷனுக்கு அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இங்கே நிலா வந்துட்டு அப்போ தான் வந்து இறங்கி பேச வராங்க. சார் ப்ளீஸ் சார் இங்கே பாருங்கள், அது ஏதோ தெரியாமல் நடந்த விபத்து சார், அதுக்காக லைசன்ஸை அவங்க தான் வந்து ஏதோ ஒரு கோவத்தினால இந்த மாதிரி லைசன்ஸை வாங்கி வச்சுருக்காங்க, நீங்கள் இதுக்காக இவர் எதுக்கு சார் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்றீங்க, வேணாம் சார், ப்ளீ ப்ளீஸ் சார் விட்டுருங்க, ஒரு எமர்ஜென்சி அப்படின்றதுக்காக தான் சார் இவர் வந்தார், விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி எங்கள் நிலா வந்து சோழனுக்காக பேசவும் சோழன் வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுறாரு. ஆஹா நம்ம நம்ம நிலாவை விரும்புகிறோம் அப்படின்னு தெரிஞ்சோம், நிலா வந்து கோவமா நம்மக்கிட்ட எதுவுமே பேசாமல் வந்தா இப்போ நமக்கு ஒன்றும் அப்படின்ற உடனே நிலா வந்துட்டு இப்போ பேசுறா பேசுகிறா போலீஸ்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சோழன் கொஞ்சம் மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இங்கே பாருமா நீ யார் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லவும், சார் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிலா த அமைதியாகவே இருக்காங்க. சார் சார் என்னுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சார் அப்படின்னு இங்கே சோழனே சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் சார் அவங்கள கூட்டிகிட்டு வரதுக்காக தான் சார் நான் போயிட்டுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் சொல்லவும், பார்ப்பா சரி சரி லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ போனால் போதுன்னு விடுறேன், அவங்க கூட ஃபேமிலியோடு வந்திருக்கு அப்படின்றதுனால ஃபைன் கட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லை, நிலா இப்போ நம்ம கூட இருக்கா, நமக்காக நிலா பேசுகிறா, இப்போது நம்ம ஃபைன் கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து ஃபைன் கட்டிட்டு கிளம்புறாங்க. ஸோ அப்பயும் வந்து நிலா வந்து அமைதியாகவே பேசாமல் இருக்காங்க. எங்க அப்போ என் மேலே எதுவும் கோவம் இல்லைல்ல உங்களுக்கு, எனக்காக போலீஸ்கிட்டலாம் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் வந்து சொல்லிட்டு இருக்கவும் நிலா இருந்துக்கிட்டு கோவத்தோட அமைதியாக பேசாமல் கார் ஓட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து கோவத்தோட சொல்லவும், ஆஹா என்னடா இது, வெளியே ஒரு மாதிரி ரியாக்ஷன் இருக்குது, உள்ளே ஒரு மாதிரி ரியாக்ஷன் இருக்குது, சோழா வாயை மூடிட்டு அமைதியாக வா, என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் வீட்டுக்கு போய் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அமைதியாயிடுறாங்க. ஸோ இப்போ நிலா வீட்டுக்குள்ளே போகணும் உடனே இறங்கி உள்ளே போயிட்டு ரூம்குள்ளே போய் கதவை டப்பான்னு சாத்திக்கிறாங்க. என்னவ எந்த பதிலுமே சொல்லலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சோழன் ரொம்ப குழப்பத்தோட வெளியே வந்து நின்றுட்டுருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் நிலாவுமே ரூம்குள்ளே போயிட்டு உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கு முன்னாடி நிலா வந்து சோழனை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து என்னென்ன வந்து நடந்ததோ அது எல்லாத்தையும் வந்து நிலா அப்படியே வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லா தானே இருந்தார், நமக்காக எல்லாம் பண்ணார், சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா வந்தார். சேரன்லேருந்து சோழன் வரைக்கும் எல்லாருமே நம்மளை நல்லா தானே பார்த்துக்கிட்டாங்க, நமக்காக ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பண்ணார். எனக்காக நம்ம வீட்டில் போலீஸ் ஸ்டேஷனில், அதுவும் போலீஸ் ஸ்டேஷனில் எவ்வளோ அடி வாங்கினாரு. அப்போது இது எல்லாத்தையும் இவர் மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி பண்ணாரா, இல்லை என்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா இவருக்கு இந்த மாதிரி யோசனை வந்துச்சா அப்படின்னெல்லாம் வந்து நிலா நிறைய வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப குழப்பத்தோடையும் இருக்காங்க. சோழன்கிட்ட என்ன பேசுறது அப்படின்னு தெரியாம நிலா யோசிச்சுக்கிட்டே கோவத்தோட இருக்காங்க. இல்லை இல்லை அது எப்படி வந்து உண்மையாயிடும், அது எல்லாரும் முன்னாடியும் ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக நடந்த கல்யாணம், அதை எப்படி இவர் வந்து உண்மையாக நினைக்க முடியும், இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி நிலா அவங்களுக்குள்ளேயே பேசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ எல்லாரும் ஒவ்வொருத்தராக வந்து வர ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாண்டியன், சேரன் எல்லாரும் வராங்க. ஸோ இங்கே சோழன் ரொம்ப குழப்பத்தோட உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் சேரன் வந்த உடனே நேராக, டேய் என்னடா சோழா என்ன ஆச்சு, நிலா கிட்ட ஏதோ நீ விரும்புகிற விஷயத்த சொல்ல போறேன்னு போனியே, என்னடா ஆச்சு அப்படின்னு. அண்ணன் அதெல்லாம் நான் சொல்லிட்டேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா சொல்லிட்டியா, அப்போ நிலா என்னடா சொல்லுச்சு, என்னடா ஒரு வேளை லவ்வை சொல்லிட்ட போல இருக்கு, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே கேட்க, வாரடா பேசாம கடுப்பேத்தாம அமைதியாக போயிடு அப்படின்னு இங்கே சோழன் வந்து பாண்டியன் கிட்ட சொல்லவும், டே அவனை விடுடா, நீ சொல்லுடா நிலா என்னப்பா சொல்லுச்சு அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம சேரன் வந்து கேட்கவும், அண்ணே அதானே எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் சொல்லவும், என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கேட்கவும், இங்கே பாருண்ணே நான் நிலா கிட்ட நான் உங்களை பிடிச்சிருக்குன்ற விஷயத்த சொல்லிட்டேன், ஆனால் நிலா அதுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லலைன்னு அமைதியாக கம்முன்னு கூட வந்துட்டாங்க. இப்போ வீட்டுக்கு வந்த உடனே உள்ளே போய் கதவை சாத்திட்டாங்க. எனக்கு என்னமோ அவங்க அமைதியாக இருந்ததுலேருந்தே நான் சொன்ன விஷயத்துக்கு அவங்க ஓகே சொல்கிற மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்னடா நீ சொல்கிற மாதிரி நடந்தா நான் கூட ரொம்ப சந்தோஷப்படுவேன், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தான் நாங்களும் ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சேரனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக எப்படியோ சொல்லிட்டப்பா, அவ்வளோதான், இனிமேல் ஒரே கொண்டாட்டம் தான் அப்படின்ற மாதிரி பாண்டியனும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. டேய் அவ இன்னும் என்ன சொல்ல போறானே தெரியலடா, நானா நினைச்சிட்டு இருக்கேன், நான் நினைக்கிறது நடந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நைட்டு எல்லாரும் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ சாப்பிடும்போது மட்டும்தான் நிலா திரும்பவும் வெளியே வராங்க உள்ளே போனவங்க. இங்கே சேரன் வந்துட்டு நிலா கிட்ட சோழன் வந்து விருப்பத்தை சொல்லிட்டாங்க அப்படின்றதுனால நிலாவுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து இங்கே சேரன் வந்து சமைச்சு வச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச முட்டை தோசை எல்லாம் வந்து வகை வகையாக செஞ்சு வச்சுட்டு நிலா சாப்பிட வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சேரன் கூப்பிடுறாங்க. நிலாம் வராங்க, வந்து உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சேரன் வந்துட்டு எப்படிப்பா இருக்கு முட்டை தோசை அப்படின்னு, அண்ணே நீங்கள் செஞ்சது எனக்கு தான் நல்லாம இல்லாமல் இருந்திருக்கு, நல்லா இருக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது சோழன் வந்துட்டு சரி பேசி பார்க்கலாம் நிலா கிட்ட அப்படின்னு திரும்பவும் அந்த பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் அதை பற்றி தான் பேச போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நிலா கொஞ்சம் பேசாமல் அமைதியாக சாப்பிட்றீங்களா அப்படின்னு சோழன் மேலே கோவப்படுறாங்க. ஸோ இப்போ சேரன்லேருந்து பாண்டியன் வரைக்கும் என்ன இவன் விஷயத்த சொல்லிட்டா அவங்க ஏற்றுப்பாங்கன்னு பார்த்தா இப்படி கோவப்பட்டு பேசுகிறாங்களே அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நிலா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா திரும்பவும் உள்ளே போயிட்டு டோர் க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ இங்கே சோழன் பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க. என்னடா சோழா அந்த பொண்ணு எதுவுமே சொல்லவே இல்லையேடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் ஒரு பக்கம் கேட்க, தெரியலண்ணே திரும்பவும் நான் நிலா கிட்ட பேசி பார்க்குறேன், நிலா இது வரைக்கும் நான் சொன்ன விஷயத்துக்கு கோவப்பட்டிருந்தா அப்படின்னா என்கிட்ட ஏதாச்சும் பேசியிருக்கணும் இல்லைண்ணா, எதுவுமே பேசாமல் இப்போ அமைதியாக இருக்கான்னா என்ன ப்ராப்ளம், எந்த பிரச்சனையும் இல்லை, ப்ராப்ளம் இல்லைன்னு தானே அர்த்தம், அமைதியாக இருக்காங்கன்னா ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம சோழன் வந்து நினச்சிட்ருக்காரு. சேரன்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிடா எது நடக்க நடந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் நல்லதாகவே நடந்தா எனக்கு சந்தோஷம்தான்டா, நான் உனக்காக சாமி கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து சேரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது மறுநாள் காலையில் எப்பயும் போல் தூங்கி எழுந்திரிச்ச உடனே நிலா ஆஃபீஸ்க்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டாங்க. ஸோ சேரன் வந்துட்டு நிலாவுக்கு லஞ்ச் வந்து கட்டி கொடுக்குறாங்க. சரிண்ணே நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ பல்லவன் இன்னும் கிளம்பாமல் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பல்லவா நீ வரலையா அப்படின்ற மாதிரி இங்கே வந்துட்டு நிலா வந்து கேட்கவும், இல்லை நீ எனக்கு எனக்கு காலேஜ் லீவ் அண்ணி, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா பல்லவா இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அண்ணி நான் வேணா உங்களை பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ் ஏற்றிட்டு நடுங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, இப்போது இங்கே சோழன் இருந்துக்கிட்டு இதுதான் ஒரு வாய்ப்பு, நம்ம இதை மிஸ் பண்ணக்கூடாது, எப்படியாச்சும் இதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு இங்கே சோழன் வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, ஏங்க அதான் அவன் லீவுன்றான் இல்லைங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போய் ட்ரா பண்ணுறவாங்க, நான் சும்மா தானே இருக்கேன் வீட்டில் அப்படின்னு இங்கே சோழன் வந்து சொல்லவும் நிலா சோழனை பார்த்து முறைக்கிறாங்க. அப்போது சோழன் வந்துக்கிட்டு சேரனை பார்க்குறாங்க. ஆமாப்பா நிலா, அதான் சோ ப சோழன் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறான்ல, நீ அவன் கூட போயிட்டு வந்துருப்பா, அவன் உன்னை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுவான் ஆஃபீஸில், அதான் பல்லவனுக்கு லீவ் இல்லை, நீ எப்படிப்பா தனியாக போவ, உன்னை போய் பஸ் ஏற்றிட்டு விட்டுட்டு வந்தாலையும் பஸ்ஸில் நீ தனியாக தான் போயிட்டு வரணும், அதான் அவங்க பஸ்ஸில் அவ்வளோ கூட்டம் இருக்காங்கல்ல, நீ தனியாக போக வேணாம்ப்பா, உன்னை தனியாக அனுப்புறது சேஃப் இல்லை, நீ சோழன் கூடயே போயிட்டு வந்துருப்பா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது உன்னை தனியாக அனுப்ப, கூட்டமாக இருக்காங்கன்னு வேற பல்லவன் அன்றைக்கே சொல்லிக்கிட்டு இருந்தான், அதுக்காக தான் உனக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்தான் சோழன், அதையும் நீ எடுத்துகிட்டு போகல, நீ அந்த வண்டியை எடுத்துகிட்டு நீயா தனியாக ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர்ற வரைக்கும் சோழனே உன்னை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரணும்ப்பா, பல்லவன் இல்லாதப்போ அப்படின்ற மாதிரி இங்கே சேரன் சொல்ல, சேரன் சொன்ன விஷயத்தினால நிலாவால் இதை வந்து அவாய்ட் பண்ண முடியல. சரிங்கண்ணா அப்படின்னு எங்கள் நிலா சொல்லிடுறாங்க. ஆஹா, அப்போ நம்ம ஆளுக்கு நம்ம மேலே கோபம் எதுவும் இல்லை, நம்ம கூட வர டக்குன்னு ஒத்துக்கிட்டா அப்படின்னு இங்கே சோழன் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு நிலாவை வந்து கூட்டிக்கிட்டு போகிறாங்க. ஸோ சோழன் வந்துட்டு திரும்பவும் அந்த விஷயத்தை பற்றி பேச போகிறாங்க. ஏங்க என்னங்க என்கிட்ட பேச மாட்டீங்களா, அமைதியாகவே இருக்கீங்க, நீங்கள் நேற்று என்கிட்ட பீச்சில் பேசுனதோட சரிங்க, அதுக்கப்புறமும் எதுவுமே பேசலையே, ஏதாச்சும் பேசுங்க, உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா பிடிக்கலன்னு கூட சொல்லிடுங்க, எதுக்குங்க இப்படி அமைதியாகவே என்கிட்ட பேசாமல் இருக்கீங்க, நான் என்னென்னங்க எடுத்துக்கிறது, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது அப்படின்னு எங்கள் சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கவும் நிலா எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. ஸோ இப்போ எங்கள் சோழன் வந்துட்டு எங்க இங்கே பாருங்க, நான் உங்களை என்னைக்கு முதல் முதல் பார்த்தனோ அன்னைக்கே உங்களை எனக்கு பிடிச்சிருச்சு, உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் வந்துட்டு அதுக்குள்ளே நீங்கள் பெரிய இடத்த பொண்ணு வேற, உங்களுக்கு வே வேற ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்ததுனால நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமையே அப்படியே என்னோட மனசுக்குள்ளேயே போட்டு நான் புதைச்சி வச்சுக்கிட்டேங்க. இல்லைன்னா நான் அப்போவே உங்களுக்கு பிடிச்சிருக்கிற விஷயத்த நான் சொல்லியிருப்பேங்க. அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அப்புறம் ஏ ஏதாச்சும் ஹெல்ப் வேணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்க. சரி, இதே ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு சரி உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, அதுக்கப்புறம் நாம் உங்ககிட்ட நான் என்னோட விருப்பத்தை சொல்லலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே நாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அவங்க ஆட்கள் உங்கள் அவளுடைய வீட்டில் இருந்து நம்மளை துரத்தி நம்ம இங்கே வந்து அவங்க வந்துட்டு நம்மளை லவ்வருன்னு சொன்னாங்க. இதை வந்துட்டு கேட்க சந்தோஷமாக இருந்தாலும் இது இந்த சூழ்நிலை எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியும். அதனால நான் அமைதியாகவே இருந்தேன். ஸோ தவிர்க்க முடியாத காரணத்தினால போலீஸே வந்து தாலி கட்டுற சொன்னதுனால சரி உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, இதை ஒரு வாய்ப்பாக அமைச்சிக்கிட்டு நான் உங்கள் கழுத்தில் தாலி கட்டினேன். அதுவும் அந்த உங்களுடைய ஆதார் கார்டு என்கிட்ட இருந்ததுனால தான் வந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணேன். இந்த மேரேஜும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணோம். இல்லைன்னா இந்த கல்யாணம் ஒரு சல்லாத கல்யாணமாகவே போயிருக்கும். உங்களுடைய ஆதார் கார்டு என்கிட்ட இருந்ததுங்க ஆல்ரெடி, நீங்கள் ஒரு முறை என்கிட்ட கொடுத்து வச்சுருந்தீங்க, அதாவது ஜெராக்ஸ் காப்பி என்னுடைய ஃபோனில் இருந்ததுங்க. அதை வச்சு தான் இந்த மேரேஜ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணோம். நான் உங்களை விரும்புகிறேன், விரும்பினதுனால கல்யாணமும் நடந்துருச்சு. அதனால் இதை நிஜ கல்யாணமாக ஆக்கணும், உங்கள் கூட கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழணும் அப்படின்றதுக்காக நான் இதை பண்ணேங்க. இப்போது வக்கீல் வரைக்கும் உங்கள் உங்களுக்கு வந்துட்டு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க, வக்கீல் வரைக்கும் வந்துடுச்சு. அதனால இதுக்கு மேலேயும் இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்தால் இது தப்பாயிடுங்க.
அதுக்காக தான் நான் இப்போ கூட உங்ககிட்ட சொல்கிறேன். இது எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் நீங்கள் வந்துட்டு என்னை ஏற்றுக்கினதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுக்கு நீங்கள் வந்துட்டதுக்கு அப்புறமா நான் சொல்லலான்னு பொறுமையாக இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே என்னென்னமோ நடந்து போச்சு. நீங்களும் இப்போ டிவோர்ஸ் வேணும்னு கேட்குறீங்க. இதுக்கு மேலேயும் சொல்லாமல் இருந்தால் இது தப்பாயிடும் அப்படின்னு தாங்க நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் இதை வச்சு நீங்கள் என்னை எதுவும் தப்பானவன் நினச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி எங்கள் சோழன் வந்து சொன்ன உடனே நிலாவுக்கு திரும்பவும் ஷாக் ஆகுது. அப்போது என்னோட ஆதார் கார்டு நீங்கள் வச்சுக்கிட்டே தான் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. என்னோட ஹாஸ்டலுக்கு போகும்போது நான் லைசன்ஸ் இல்லாத நான் எங்கேயும் போக முடியாமல் இருந்தேன். வெளியே எங்கேயாச்சும் வீடு பார்க்கணுன்னாலேயும் அதுக்கும் நிறைய காரணங்கள் இருந்துச்சு. இதுக்கு எல்லாத்துக்குமே அப்போ நீங்களும் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி நிலா வந்து கேட்குறாங்க. ஏங்க இது எல்லாமே நான் எதுக்காகங்க பண்ணேன்? நீங்கள் என்னுடைய வீட்லேயே நம்ம வீட்லேயே இருக்கணும், நீங்கள் எங்கேயும் போயிடக்கூடாது, நான் உங்களை விரும்புகிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்காக தானேங்க நான் இதெல்லாம் பண்ணேன். நீங்கள் இப்போ எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் அமைதியாக இருந்தால் நாங்கள் என்னங்க பண்ணுறது நான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து நிலா கிட்ட சொல்லவும் ஸோ ஆஃபீஸுமே வந்துடுது. நிலா இதுக்கப்புறம் எதுவுமே பேசாமல் அமைதியாக கீழே இறங்குறாங்க. எங்க எங்க ப்ளீஸ்ங்க ஏதாச்சும் சொல்லிட்டு போங்க, நேற்றுலேருந்து நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குங்க அப்படின்னு எங்கள் சோழன் வந்து கேட்கவும், இதுக்கு முடிவு வந்து நான் வீட்டுக்கு ஆஃபீஸ் முடிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு நிலா சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ நிலா சொல்லிட்டு போனதுலேருந்து சோழன் வந்துட்டு கண்டிப்பாக வந்து நிலா இதுக்கு ஒத்துப்பாங்க, நம்ம லவ்வுக்கு, அதாவது நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சேர்ந்து வாழ்றதுக்கு நிலாவுக்கு ஓகே தான், டிவோர்ஸ் கொடுக்க நிலாவுக்கு வந்துட்டு விருப்பம் இல்லை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து அவரே நினச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஸோ வீட்டுக்கு விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா வந்து வீட்டெல்லாம் வந்துட்டு ரொம்ப வந்து செலப்ரேட்டாக வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படியும் நிலா வந்து சொல்வா, நிலா வந்து என்ன என்ன உங்களை உன்னை எங்களுக்கு பிடிச்சிருக்குங்க, நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து வாழலாம்னு நிலா சொல்ல போகிறா. ஸோ அந்த ஒரு தருணத்துக்காக அப்போ வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணுறதுக்காக நம்ம சோழன் வந்துட்டு அந்த வீட்டை வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக எப்படி இருக்கும் நிலா வந்து நம்மக்கிட்ட பிடிச்சிருக்குன்னு சொன்னா அப்படின்றதையும் சோழன் வந்து ஒரு பக்கம் யோசிச்சு பார்க்குறாங்க. யோசிச்சு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ நிலா வந்து ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கும் வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா பலூன்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கு. நிலா அதை பார்த்த உடனே என்ன இது இப்படி இருக்குது, இதெல்லாம் இவரோட ஏற்பாடாக இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் சோழன் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து சட்டை காலர்லாம் பிடிச்சி விட்டு நிலா முன்னாடி நிற்கவும் கண்டிப்பாக இது இவரோட ஏற்பாடாக தான் இருக்கும் அப்படின்னு நிலா ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பல்லவன் இருந்து பாண்டியன் எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. ஸோ அப்போ நிலா உள்ளே போயிட்டு அவங்க பாட்டுக்கு பேக்கை வச்சுட்டு கையில் ஒரு பேப்பரோடு வராங்க. ஸோ வந்து நின்ன உடனே எல்லாரும் பயங்கர ஷாக் ஆக்குறாங்க. என்னங்க இது கையில் ஏதோ பேப்பர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து கேட்குறாங்க. கேட்டுட்டு ஒருவேளை இது லவ் லெட்டர் ஆக்குமா, அவங்களுடைய விருப்பத்தை இதில் எழுதியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி சோழன் சந்தோஷப்படுறாங்க. ஏங்க கொடுங்க நான் பார்க்குறேன் அதை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்லவும் இப்போ நிலா கிட்ட, அதாவது நிலா வந்துட்டு பல்லவன் கிட்ட இங்கே வா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சொல்லுங்க நீ இதை எடுத்துகிட்டு போய் கொடு அப்படின்னு சொன்ன உடனே அந்த டேரெக்டாக கூட கொடுக்க மாட்டாங்களாமா அப்படின்னு சோழன் வந்து நினச்சிக்கிட்டு ஸோ பல்லவன் அந்த பேப்பரை வாங்கிட்டு வந்து நிலா கிட்ட, அதாவது நிலா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து சோழன் கிட்ட கொடுத்த உடனே சோழன் அதை பார்த்த உடனே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஸோ இங்கே நிலா வந்துட்டு ஆல்ரெடி நம்ம சோழன் சொன்ன விஷயத்த எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து அவங்க வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி ஆல்ரெடி மியூச்சுவல் டைவர்ஸ்க்காக சோழன் கிட்ட சைன் வாங்குறதுக்காக டிவோர்ஸ்க்காக டிவோர்ஸ் பேப்பரை எடுத்துகிட்டு வந்து நிலா வந்து சோழன் கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ இதை பார்த்து உடனே சோழன் வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஏங்க நீங்கள் ஓகே சொல்வீங்க அப்படின்ற நம்பிக்கையில் பாருங்கள் நான் எவ்வளோலாம் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன், ஆனால் நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கலங்க அப்படின்னு. வேறு என்னங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலா வந்து கோவத்தோட கேட்கவும் சோழன் வந்துட்டு ஏங்க இப்போது இந்த டிவோர்ஸ் பேப்பரில் நான் சைன் பண்ணியே ஆகணுமாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து கேட்கவும், இங்கே பாருடா பல்லவா, இதுக்கு மேலே பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, நான் நிரந்தரமாக இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னா அவரை சைன் பண்ண சொல்லு, அதுக்கப்புறம் அவர் சைன் பண்ணலைன்னா நான் நான் வேறு மாதிரி முடிவெடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு இங்கே நிலா வந்து சொன்ன உடனே இங்கே சோழன் வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது, நம்ம சோழன் வந்து டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ண போகிறாங்களா, என்ன பண்ண போகிறாரு, முடியாது அப்படின்னு சொல்ல போகிறாரா? ஸோ சோழன் முடியாது அப்படின்னு சொன்னால் நிலா வந்து அடுத்த முடிவு என்ன எடுக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.